ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அனைவரையும் கடைக்கோடி கடைமடை கடைக்கோடி பகுதிக்கு வரவேற்கிறோம். நம்ம பகுதியில் ஏற்கனவே சொன்னது தான், நான் கேட்டதை நான் பார்த்ததை உங்களோட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் இப்போ தமிழ்நாட்டில் ரொம்ப ஓங்கி ஒலிக்கிற ஒரு தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மும்மொழி கொள்கையை தமிழக அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை, அதனால் தமிழகத்துக்கு தர வேண்டிய கல்வி நிதியை நாங்கள் தரமாட்டோம் என்று மத்திய அரசு மறுக்கிறது அப்படிங்கிற குரல் வந்து தமிழ்நாடு முழுக்க ஓங்கி ஒலிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த மும்மொழி கொள்கை என்றால் என்ன அப்படின்னு பார்க்குறப்போ, இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கை, இதுக்கு நம்ம வந்து ரொம்ப பின்னோக்கி போக வேண்டியது இருக்குது. என்ன பின்னோக்கி போக வேண்டியது இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இந்தியாங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒருங்கிணைந்த ஒன்றியங்களினுடைய கூட்டமைப்பு. இந்தியா என்பது ஒரு அங்கங்கு செதறி கிடந்த மாகாணங்களாக, ஜமீன்தார்களாக, நிலக்கிழார்களாக பிரிஞ்சு கிடந்த எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இந்தியா ஒன்றியம் அப்படின்னு ஒரு அமைப்பை உருவாக்குனாங்க. அதுக்கு பேர் இந்தியான்னு பேர் வச்சாங்க. அதில் மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. மாநிலங்கள் எப்படி பிரிக்கப்பட்டதுன்னா, மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. அந்தந்த மொழி அதிகமாக பேசுகிற மாநில மக்களை ஒன்று சேர்த்து அது ஒரு மாநிலமாக உருவாக்கப்பட்டது. அப்படி தான் வந்து அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த மொழி வந்து வலுப்பெற்று இருக்குது. அந்த வகையில் இப்போது மும்மொழி கொள்கையை தமிழகம் ஏற்றுக்க மாட்டேங்குது அப்படின்னு பார்த்தா, அந்த மாநிலத்து மொழிக்கு முன்னுரிமையும், உலக இணைப்பு மொழி, தொடர்பு மொழி, இப்படி ஆங்கிலத்தை வந்து நீங்கள் எந்த வகையில் வேணால் அழைச்சிக்கலாம். ஸோ ஆங்கிலம் ஒரு இணைப்பு மொழி. ஸோ இப்படி அதாவது தாய்மொழி ப்ளஸ் ஒரு இணைப்பு மொழி. அவங்கவுங்க தாய்மொழி அது தமிழோ கன்னடாவோ ஹிந்தியோ மராத்தியோ குஜராத்தியோ ஏதோ அவங்க தாய்மொழி ப்ளஸ் ஒரு இணைப்பு மொழி, அது ஆங்கிலம். இப்படியாக இருந்த காலம் போய் இதுக்காக இப்படி தான் இருந்துகிட்டு இருந்தது. இப்போது இந்த மும்மொழி கொள்கைங்கிறது வந்து மத்திய அரசு வந்து ரொம்ப வலியுறுத்தி சொல்லிட்டு வராங்க. மும்மொழி கொள்கையினால் என்ன பலன் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தமிழ் இங்கிலீஷ் இல்லாத இன்னொரு மொழியை கற்றுக்கிறதுக்கான ஒரு வழி வகுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது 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 ஒரு பக்கம் இருக்கட்டும்னு வச்சுங்களேன். இவ்வளோ காலமாக நம்ம மக்கள் வந்து மாணவர்கள் வந்து இருமொழி கொள்கை மட்டும்தான் படிக்கிறாங்களா அப்படின்னா இல்லை. ஏன் அப்படின்னாக்கா, எல்லா வீட்டிலையும் எல்லா அவங்க